வெஸ்ட் மாம்பலம் கோதண்டராமர் திருக்கோயில் வரலாறு மற்றும் சிறப்புகள். சென்னை மேற்கு மாம்பலத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற கோதண்டராமர் திருக்கோயில் சுமார் 150 முதல் 200 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது எனக் கருதப்படுகிறது. முக்கிய வரலாற்றுக் குறிப்புகள். தோற்றம்: இந்த ஆலயம் ஆந்திர பிரதேசத்தைச் சேர்ந்த ஸ்ரீ ஆதிநாராயண தாசர் என்பவரால் நிறுவப்பட்டதாக கூறப்படுகிறது. இவர் பத்ராசல ராமதாசரின் வம்சாவளியைச் சேர்ந்தவர். தக்ஷிண பத்ராசலம்: பத்ராசலத்தில் உள்ள ராமர் கோயிலைப் போன்றே இந்த கோயில் கட்டப்பட்டதால், இது தக்ஷிண பத்ராசலம், தெற்கு பத்ராசலம் என்றும் அழைக்கப்படுகிறது. விரிவாக்கம்: ஆரம்பத்தில் சிறிய அளவில் இருந்த இந்த கோயிலை வங்காலய குப்பையா செட்டியார் என்பவர் 1926 முதல் 1927 வரை ஆம் ஆண்டுகளில் பெரிய அளவில் விரிவுபடுத்தி, புனருத்தாரணம் செய்து குடமுழுக்கு செய்ததாக கூறப்படுகிறது. அவருக்கு ராமர் கனவில் தோன்றி கோயிலை விரிவுபடுத்தச் சொன்னதாகவும், அதன் மூலம் அவர் விஷக்கோளாறில் இருந்து விடுபட்டதாகவும் ஒரு நம்பிக்கை நிலவுகிறது. கோயிலின் சிறப்புகள். மூலவர்: இங்கு மூலவர் பட்டாபிராமர், ராமன் ஆவார். சீதா பிராட்டி துணைவியாக உள்ளார். அரிய பட்டாபிஷேகக் கோலம்: இக்கோயிலின் ஒரு கருவறையில் மூலவருக்கு முன்னால் பட்டாபிஷேகக் கோலத்தில் ராமர் வீற்றிருக்கிறார். ராமர் தனது இடது மடியில் சீதா பிராட்டியை அமர்த்தியவாறு அருள் பாலிக்கிறார். வலதுபுறம் லட்சுமணன் குடை பிடிக்க, அனுமன் சிறிய திருவடி ராமரின் பாதங்களைத் தாங்கியபடி மெய்மறந்த நிலையில் அமர்ந்திருக்கிறார். இந்த தரிசனம் மிகவும் விசேஷமானது. மூன்று கோலங்களில் பெருமாள். இத்தலத்தில் பெருமாள் மூன்று நிலைகளிலும் அருள்பாலிக்கிறார். நின்ற கோலம்: பிரதான கருவறையில் கோதண்டராமர், வில்லேந்திய ராமர், சீதா பிராட்டி, லட்சுமணன், பரதன் மற்றும் சத்ருக்கனனுடன் நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கிறார். அமர்ந்த கோலம்: பட்டாபிராமர் அமர்ந்த கோலத்தில் காட்சியளிக்கிறார். கிடந்த கோலம்: தனிச்சந்நிதியில் ஸ்ரீரங்கநாதர் சயன கோலத்தில் கிடந்த வண்ணம் காட்சி தருகிறார். அரங்கநாயகித் தாயார்: இங்கு அரங்கநாதரின் தேவியான அரங்கநாயகித் தாயாருக்கு தனிச்சந்நிதி உள்ளது. சஞ்சீவபர்வத ஆஞ்சநேயர்: கோயிலின் பிரதான வாயிலில் சஞ்சீவி மலையை தூக்கிக் கொண்டு வடக்கு நோக்கி குபேர மூலை அருள்பாலிக்கும் ஆஞ்சநேயரின் சந்நிதி அமைந்துள்ளது. தெப்பக்குளம்: கோயிலுக்குள்ளேயே ஒரு பெரிய தெப்பக்குளமும் உள்ளது. வைகுண்ட ஏகாதசி மற்றும் சித்திரை மாத பிரம்மோற்சவம் இங்கு வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. இந்தக் கோயில் ராமர், சீதை, லட்சுமணன், பரதன், சத்ருக்கனன் மற்றும் அனுமன் ஆகியோரை ஒரு சேர தரிசிக்கும்.